தெய்வீகமானவர்களே, இறப்பும் பிறப்பும் இறைவனால் நிர்ணயிக்கப்படுகிறதா? இறைவன்தான் இதை நிறைவேற்றுகிறானா? இறைவன்தான் நிறைவேற்றுகிறான். ஆனால் அவனும் கூட என்ன செய்கிறான் என்றால், உங்களுடைய கர்மாவின் கணக்குப்படிதான் அவன் அந்த செயலை செய்கிறான். ஒருவனுடைய பிறப்பும் இறப்பும் அவரவர் கர்ம வினைக்கேற்ற வகையில்தான் நடைபெறுகிறது. கர்ம வினை, கர்மா வினை, கர்ம வினை என்றால் என்ன? அது எப்படி நமக்குள் சேர்கிறது? அதனால் எப்படி நமக்கு பிறப்பும் இறப்பும் வருகிறது? இந்த கர்மாவிற்கு பல பெயர் வைத்து அழைப்பார்கள். சமஸ்காரங்கள், பதிவுகள், வாசனைகள், இப்படி பல பதிவுகள், பல பெயர்கள். நாம் மனதாலோ சொல்லாலோ செயலாலோ எந்த ஒரு உயிரினத்திற்கும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் தீங்கு விளைவிக்காமல் வாழ்கிறோமோ அதை புண்ணியம் என்று சொல்கிறார்கள். ஆனா மனதாலோ சொல்லாலோ செயலாலோ விலங்கினங்களுக்கு, உயிரினங்களுக்கு, மனிதர்களுக்கு தீங்கு செய்வதையே தொழிலாக வைத்துக் கொண்டிருந்தால் அதை பாவங்கள் என்று சொல்கிறார்கள். இந்த பாவ புண்ணியங்களுடைய கணக்கு தான் கர்மாவின் கணக்கு என்று கூறுகிறார்கள். இந்த பாவ புண்ணியங்களை சேர்த்துக் கொள்வது யார்? இறைவன் தருகிறானா? இல்ல கடவுள் இதை செய்ப்பா, இதை செய்யாத என்று தடுக்கிறானா? நீ போறது கெட்ட வழி, நீ போவாத இறைவன் சொல்றானா? இறைவன் இதில் தலையிடுவதே இல்லை. இறைவன் என்ன பண்ணிட்டான்னா, அறிவு என்ற ஒன்றை தந்து விட்டான். உங்களுடைய அறிவானது விழிப்புணர்வோடு செயல்பட்டால் எது நல்லது, எது கெட்டது, எது பாவம், எது புண்ணியம், என்ற கர்மாவின் கணக்கை நீங்களே தான் சேர்த்துக்கிறீங்க. இது தினந்தோறும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கடைபிடிக்கின்ற அந்த செயலுடைய கணக்குகள் உங்களிடம் பதிவாகிறது. அந்த பதிவுகள் தான், அந்த பதிவுகளுக்கு ஏற்றாற்போல் இந்த பிறப்புல நீங்க எல்லாம் நல்லதையே செய்து வந்தால் யாருக்கும் எந்த விதமான தீங்கும் செய்யாத, எந்த உயிரினத்திற்கும் பாதகம் செய்யாத உங்களுடைய வாழ்க்கை அமையுமையானால் புண்ணியாவின் கணக்கு அதிகமாகிறது. அந்த கணக்கின்படி இப்பிறப்பில் இருக்கின்ற நிலையை விட உங்களுடைய செல்வம், உங்களுடைய கல்வி, உங்களுடைய அந்தஸ்து இதெல்லாம் அடுத்த பிறப்பில் மேலும் ப்ரமோஷன் தந்து இன்னும் மேல்நிலைக்கு நீங்கள் தான் பிறப்பெடுக்கிறீர்கள். அந்த வேலையை இறைவன் செய்கிறான். நீ இந்த புண்ணிய பதிவுகள் அதிகமா இருக்கு, இந்த பிறவி பூரா உனக்கு கணக்கு இதுதான், இதனால உனக்கு இன்னும் மேல ஒரு அற்புதமான உயர்ந்த பிறவியை தருகிறான். பாவ கணக்கு அதிகமா இருந்தா நீ இந்த பிறவில அதிகமான பாவங்களை சேர்த்துக்கணும், அதனால இந்த பிறப்பை விட அடுத்த பிறப்பு உனக்கு இன்னும் கீழ்நிலையில் டிகிரேட் மோசமான பிறப்பை தான் நீ எடுக்கிறாய் என்று நிர்ணயிக்கிறான். அப்போ நாம் வாழ்கின்ற வாழ்க்கை முறை எப்படி இருக்க வேண்டும்? நீங்க ஏதோ புண்ணியம் அதிகமா செய்யறதா நினைக்கிறீங்க. ஏதோ ஒரு சிலருக்கு காசு போடுறதுனாலயோ, ஏதோ ஒரு சிலருக்கு அன்னதானம் போடுறதுனாலயோ புண்ணியம் சேர்ந்துடும்னு நினைச்சீங்கன்னா உங்களை விட ஒரு முட்டாள் வேற யாரும் கிடையாது. உங்ககிட்ட கோடிக்கணக்கான சொத்து இருக்கு, நீ ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணி தானம் பண்ணா அதுல புண்ணியம் சேருமா? சேராது, பாவம் தான் சேரும். உங்ககிட்ட 10,000 பேருக்கு சோறு போடுற அளவுக்கு, ஒரு நாளைக்கு சோறு போடுற அளவுக்கு வசதி இருக்கு. ஆனா என்னைக்கோ வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு 100 பேருக்கு சோறு போட்டு நான் அன்னதானம் பண்ண அண்ணா புண்ணியம் சேராது, பாவம் தான் சேரும்.
நீங்கள் மனதில் ஒன்றை நினைத்து கொண்டு செயலில் வேறு ஒன்றை செய்தால் அது பாவமாக மாறும் செல்கிறார்கள். ஆக உங்களுடைய தினசரி வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அதில் நீங்கள் சேர்த்துக் கொள்கின்ற கர்மாவின் கணக்கு எப்படி இருக்கிறது, அதை பொறுத்து நீங்கள் தான் பிறவியில் உயர்ந்த பிறவி தாழ்ந்த பிறவி எடுத்துக் கொள்கிறீர்கள் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள்.